கோயிலில் மனித நேயத்தை வளர்க்க வேண்டுமே தவிர மதவெறியை வளர்க்கக்கூடாது என அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு கருத்து தெரிவித்திருந்த நிலையில் பாரத் மாதா கி ஜெய் என்பது பிரிவினைவாத முழக்கம் அல்ல என பாஜக தேசிய மகளிர் அணி தலைவர் Vanathi srinivasan பதில் அளித்திருக்கிறார். இது தொடர்பாக இருவரும் தெரிவித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
அங்கே விரும்பத்தகாத கோஷங்கள். அவர்கள் பாரத் மாதா கி ஜெய் என்று சொல்வதில் எங்களுக்கு மாறுபட்ட கருத்தில்லை, சொல்லிக் கொள்கிறார்கள். அது திருக்கோயில் இல்லாமல் வெளியிடத்தில் சொல்லிக்கொண்டால் அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. எங்களை பொறுத்த அளவில் தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, இதுதான் எங்களுடைய கொள்கை. அதோடு மட்டுமல்ல, சார்வார்காருடைய பெயரை சொல்லி அவர் வாழ்க என்று கோஷமிடுகின்றார்கள். இது எப்படி ஏற்புடையது? ஆன்மீகமும் அதன் அடிப்படையான பக்தியும் எதை உணர்த்துகிறது என்றால் அறத்தைத்தான் உணர்த்துகின்றது, அராஜகத்தை உணர்த்துவதில்லை. நாம் இந்துக்களிலே எடுத்துக்கொண்டால் கூட ஓம் ஓம் என்று நாம் சொல்வதுடைய பிரணவ மந்திரத்தின் அர்த்தம் என்னவென்றால் அமைதி, ஒழுக்கம், இறையன்பு, இதுதான்.
என்ன ஒரு துரதிருஷ்டம்னா, பாரத் மாதா கி ஜெய் அப்படிங்கிறத பாரத அன்னையை வணங்குவோம் அப்படிங்கிறத அதனோட அர்த்தம். இதுல எங்க போய் மதவெறி வந்ததுன்னு தெரியல. நாடு ஒன்னா இருக்கணும், இந்த நாட்டை பாரத தேவியின் அன்னையாக வணங்குவது அப்படிங்கிறது இன்று நேற்றல்ல. இந்த நாடு என்னைக்கு உருவாச்சோ, நாகரிகம் என்னைக்கு உருவாச்சோ அன்னையிலிருந்து இந்த மண்ணுக்கு இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு அப்படிங்கிறது நாட்டை தாயாக வணங்குவது. இதுல என்ன அறநிலைத்துறை அமைச்சர் மதவெறி பார்த்தாருன்னு எங்களுக்கு தெரியல. இதெல்லாமே அவர்களுடைய குறுகிய எண்ணத்தை காட்டுகிறது.
திருநெல்வேலி மக்களே, நம்ம திருநெல்வேலியில உங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு கட்ட ஒரு பெஸ்ட் சான்ஸ் வந்திருக்கு. Yes, launching J Square Artistic Enclave Thachanallur. திருநெல்வேலியோட first ever gated community, அதுவும் அமிர்தா வித்யாலயம் பக்கத்திலேயே. நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் no middle man, so no extra charges. அதனாலேயே market price thirty lakhs per cent இருக்கும்போது ஜி ஸ்கொயர் பிரைஸ் ஒரு சென்ட்டுக்கு வெறும் சிக்ஸ் பாயிண்ட் நைன் லேக்ஸ்ல கொடுக்க முடியுது. திருநெல்வேலியில எங்க வேணா தேடி பாருங்க, இதை விட கம்மியான பிரைஸ்ல இவ்ளோ தரமான கம்யூனிட்டி கிடைக்க வாய்ப்பே இல்ல. சோ சான்ஸ மிஸ் பண்ணாம இன்னைக்கே உங்க பிளாட்டை புக் பண்ணிருங்க. G Square Artistic Enclave.